ஹாய், இன்னைக்கு மதுரை புகழ்பெற்ற ரிசர்வ்லைன் மாரியம்மன் கோயிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்றுச்சு. இது வந்து யாகசாலை. கும்பாபிஷேகத்துக்கு வேறு பேர் என்னென்னா குடமுழக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ நாங்களும் போயாச்சு. நாங்கள் போன டைம் தான் கும்பாபிஷேகம் நடைபெற்றுக்கிட்டு இருந்துச்சு. குடமுழுக்கு முடிஞ்சு அந்த புனித நீர் ட்ரோன் மூலமாக எல்லாத்துக்கும் தெளிச்சாங்க. எல்லாத்துக்குமே படுற மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே கோயில் வந்து ரொம்ப நல்லா கட்டியிருந்தாங்க. உள்ளே நிறைய ஓவியம் வந்து தீட்டியிருந்தாங்க. கடவுள் பேரில் நிறைய ஓவியங்கள் வந்து நிறைய இருந்துச்சு. அதுவும் வந்து அந்த பெயிண்ட் பண்ணி ரொம்ப கலர்ஃபுல்லாக பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. கோயிலோட சுவர் மட்டும் கிடையாது, அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த கூரையில் கூட நிறைய ஓவியங்கள் வந்து தீட்டியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. எல்லா தெய்வங்களோட ஓவியங்களும் இருந்துச்சு. பார்க்கும்போதே அப்படியே புல்லரிச்சிச்சு. அந்த அளவு நிறைய ஓவியங்கள் வந்து வச்சுருந்தாங்க. சிலைகள் வடிவிலும் வச்சுருந்தாங்க. பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லா தெய்வங்களும் வந்து இருந்தாங்க. இது வந்து காஞ்சி காமாட்சி பாருங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பத்திரகாளி பத்திரகாளி பார்க்கறதுக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்தாங்க. ரொம்ப தெளிவாக இருந்துச்சு. ஓவியம் எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. இது வந்து ரிசர்வ்லைன் மாரியம்மன் கோயில் வர்றதுக்கான வரலாறு வந்து போட்டிருந்தாங்க. கோயில் கீழே இருந்து கும்பத்தை பார்க்கறது வந்து ரொம்ப விசேஷம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதையும் பார்த்து கும்பிட்டாச்சு. கோயில் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாகவே கட்டியிருக்காங்க. இது வந்து பிள்ளையார். நான் சொன்ன மாதிரி கோயில் கூரையில் வந்து அதிகமான ஓவியங்கள் வந்து ரொம்ப அழகாக தீட்டியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்க எவ்வளோ கூட்டம். கோயிலில் மாரியம்மனை பார்க்கறதுக்கு நிறைய பக்தர்கள் ரொம்ப நேரம் நின்று தான் போய் பார்த்தாங்க. கோயிலில் தீபாராதனை காட்டியிருந்தாங்க. ஸோ வந்து நாங்களும் கும்பிட்டுட்டோம், நீங்களும் கும்பிட்டுக்குங்க.
அது மட்டும் கிடையாது, மேலே கும்பத்தை போய் நம்ம பார்க்கறதுக்கு நிறைய ஏற்பாடுகள் செஞ்சுருந்தாங்க. கூட்டம் நிறையா தான் இருந்துச்சு. பட் வந்து கரெக்டாக வருஷப்படுத்தி எல்லாத்தையும் அனுப்பியிருந்தாங்க. ஸோ நாங்களும் போய் பார்த்துட்டு வந்தாச்சு. இது கோயில் கொடிமரம். ஸோ இதையும் மேலே பார்த்து நாங்கள் தொட்டு வணங்கியாச்சு. நீங்களும் தொட்டு வணங்கிங்க. கோயில் கும்பாபிஷேகம் என்பது ஒரு இந்து ஆலயத்தின் கோபுரம் மற்றும் மூலவர் விக்கிரகங்களுக்கு புனித நீர் நிரப்பப்பட்ட கும்பங்களை கொண்டு நடத்தப்படும் ஒரு மிக உயர்ந்த சடங்காகும். இது பொதுவாக பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மூலவர் சக்தியை புதுப்பித்து ஆலயத்தை சுற்றியுள்ள பகுதியில் நேர்மறை ஆற்றலை, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி பெருக்கவும் அமைதியை நிலைநாட்டவும் தான் அந்த கும்பாபிஷேகம் நடைபெறுது. கும்பா என்பது கோபுரத்தின் உச்சி, அதாவது கலசம் சொல்லுவாங்க. அபிஷேகம் என்பது நீராடுதல்னு சொல்லுவாங்க. இது செய்யும் போது ஆலயத்தில் சக்தி வந்து அப்படியே நிலைச்சு இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. கும்பாபிஷேகத்துல வந்து நம்ம கலந்து கொள்வது பாவங்களை நீக்கி மனதில் உள்ள பயம் கோபங்களை போக்கி மன அமைதியை தரும் சொல்லி. கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே போயிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் போயிருங்க. போகிற வழியில இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து விற்றாங்க. இந்த பெரியவர்கிட்ட ஒரு ஸ்நாக்ஸ் பாக்கெட் தான் வாங்கியிருந்தோம். டுவெண்ட்டி ருபீஸ் தான். அவர் நடக்கவே ரொம்ப சிரமப்பட்டார். ஸோ அவர்கிட்ட ஒரு பாக்கெட் வாங்கியாச்சு. டுவெண்ட்டி ருபீஸ் தான் சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி இருக்கவங்ககிட்ட நம்ம வாங்குறது தப்பே கிடையாது. எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ்க்குலாம் இது தெரியும். நார்மலாக ரப்பர் பந்தில் ஒரு எலாஸ்டிக் கட்டி நம்ம தூக்கி போட்டு விளாண்டுருப்போம். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. இதோட ரேட்டுன்னு பார்த்தா ஃபார்ட்டி டுவெண்ட்டி ருபீஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் வீடியோ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. லாஸ்ட்டு ஒரு காஃபி சாப்பிட்டோம் பாரதி நகரில். டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த காஃபி பற்றி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள்.